Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு recipe தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, பூஜைக்கு வாங்கின பொரி வந்து நவுத்து போயிடுச்சு அல்லது மீதமாயிடுச்சுன்னா மறக்காமல் இந்த recipe வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பவுலில் 3 கப் அளவுக்கு நான் பொரி வந்து எடுத்திருக்கேன். இது நவுத்து போன பொரி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொரி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் நல்லா ஊறட்டும். ஊறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக வந்து நல்லா பிழிஞ்சிட்டு வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பொரி வந்து தனியாக ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இது கூட 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயும் பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்க தேவையில்லை, கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இது கூட ஒரு 2 கேரட்டை காய் திருகலில் திருகி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 2 to 3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், கேரட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா எந்த பவுலில் வந்து நம்ம பொரியல் இருந்தோமோ அதே பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை வறுத்து அது வறுக்காத ரவை இது கூட சேர்த்துட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பொன்னிறமாக நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பொரி மாவோட இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்து கலந்து எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. பொரியில் ஆல்ரெடி வந்து உப்பு இருக்கும். மறுபடியும் கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதுக்குள்ளே ஒரு காரசாரமாக ஒரு சட்னி இதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 5 போல் பூண்டு, காரத்துக்கு 2 வரமிளகாய், கூட வந்து காஷ்மீர் மிளகாய் ஒரு 4 சேர்த்துக்கோங்க. இது காரம் வந்து இருக்காது. இது கூட மீடியம் சைஸில் 2 தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூட வந்து ஒரு சின்ன துண்டு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இது வந்து இனிப்பு டேஸ்ட்டுக்காக இல்லை, காரத்தை கொஞ்சமாக பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, வெள்ளை உளுந்து சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னி வந்து 2 ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டதையுமே ஒரு பச்சை வாசனையோடு எடுத்து சாப்பிட்டாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இல்லை ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்தாலும் சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த நல்ல வெள்ளரை வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இது கூட வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா, பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கூட கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் ஊறுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ paniyaram வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நம்ம பனியர்கல்லில் ஊற்றிக்கலாம். இது வந்து வெள்ளை ரவை நம்ம சேர்த்திக்கிறனால ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே மேலே இருக்கிறது வெந்துடும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே வேக விட்டோம்னா ஒன் சைடு நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டு அழகாக வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி மேலே நல்லா மொறுமொறும், உள்ளே நல்லா சாஃப்டாக நம்ம செஞ்ச இந்த காரசாரமான சட்னி கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.